Friday. In today's Gospel, let us kill him and throw him into the pits. Genesis. Joseph was treated badly by his brothers, sold into slavery, had a difficult life, but became the governor of Egypt. God was with him. Jesus came to call us to repentance, but he was treated badly, sold by his disciple, was crucified, but on the third day rose from the dead. Lent is a time to focus on the offer Jesus makes us to us. Are we with him? Following Jesus is a 24-hour a day commitment that will interfere with your life. That is a guarantee. Kyle Idleman.
இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். வானோர்களே வாழ்த்துங்களே, வாக்கினாலே யாவுமாக்கும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும் தொல்லை தீர்ந்திட. மாந்தர்களே மகிழுங்களே, மன்னனேசு நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும் போது என்ன வேண்டும் இன்னும் வேண்டிட. மன்னனேசு நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும் போது என்ன வேண்டும் இன்னும் வேண்டிட. இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன்.
ஆசை தீர இயேசு பாடி
புகழுவேன்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
அன்பானவர்களே, வெள்ளிக்கிழமை தவக்கால இரண்டாம் வாரம் தன இடங்களில் நம்மோடு சேர்ந்து திருப்பலியிலே பங்கு பெற்று கொண்டிருக்கிறார்கள். இறைவா உமக்கு நன்றி. இதுதான் நற்செய்தி அறிவிப்பு. தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். இதோ வருகிறான் கனவின் மன்னன், வாருங்கள் அவனை கொன்று போடுவோம். தொடக்க நூலிலிருந்து வாசகம். இஸ்ரவேல் முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவரை மற்றெல்லா புதல்வரையும் விட அதிகமாக நேசித்து வந்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் அதிகமாக நேசிக்கிறார் என்று கண்டு அவரை வெறுத்தனர். அப்படி இருக்கையில் அவர் சகோதரர் செக்கேமில் தம் தந்தையின் மந்தைகளை மேய்க்க சென்றனர். யோசேப்பு தம் சகோதரரை தேடி சென்று தோத்தானில் அவர்களை கண்டுபிடித்தார். தொலையில் அவர் வருவதைக் கண்ட அவர்கள் தங்களுக்கு அருகில் அவர் வருமுன் அவரை கொல்ல திட்டமிட்டனர். அவர் சகோதரர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ வருகிறான் கனவின் மன்னன், நாம் அவனை கொன்று இந்த ஆழ்குழிகளுள் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனை தின்றுவிட்டதென்று சொல்வோம். அப்பொழுது ரூபன் இவற்றை கேட்டு அவரை அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கும் எண்ணத்தில், அவன் இரத்தத்தை சிந்தாதீர்கள், அவனை பாலை நிலத்தில் உள்ள இந்த ஆழ்குழிக்குள் தள்ளிவிடுங்கள், அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொன்னார். யோசேப்பு தம் சகோதரரிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரிந்துவிட்டு அவரை ஆழ்குழியில் தூக்கி போட்டனர். அப்பொழுது வணிக குழுவை பார்த்தனர். வாருங்கள், இஸ்மயேலருக்கு அவனை விற்று விடுவோம். மிதியா நாட்டு வணிகர் அவர்களை கடந்து செல்கையில் குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மயேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்றனர். அவர்களும் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு சென்றனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
அவர் தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர். அவர் தம் கழுத்தில் இரும்பட்டை மாட்டினர். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என மெய்ப்பித்தது. மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார். அவர் அவரை தம் அரண்மனை தலைவராக ஆக்கினார். தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு கொள்ளும் பொருட்டு அந்த மகனை அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது, மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்டத் தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்டத் தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நையப்புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவரிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள், நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவு இரக்கமின்றி ஒழித்து விடுவார், உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்டத் தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார். இயேசு அவரிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர்.
அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The stone that the builders rejected has become the cornerstone. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, This parable reveals three important points. One, God's patience. Two, Jesus' uniqueness. Three, our accountability. இந்த உவமை மூன்று கருத்துக்களை வெளிப்படுத்துகிறது. ஒன்று, இறைவனின் பொறுமை. ரெண்டு, இயேசுவின் தனித்தன்மை. மூன்று, நமது பொறுப்பு. இந்த உவமைகள் வழியாக நாம் பெறுகின்ற பாடங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருத்தல் வேண்டும். இயேசுவின் பொறுமையை ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் என்கின்ற வகையில் ஏதோ கிடைக்கிறது என்று உதாசீனப்படுத்தினால் பிறகு விளைவுகளை சந்திக்க நேரிடும். இயேசுவின் தனித்தன்மை இன்னும் அதிகமாக இரக்கத்தை கொடுப்பது, யாருக்கெல்லாம் மறுக்கப்படுகின்றதோ அவர்களுக்கு கொடுப்பது, யாரையெல்லாம் இந்த உலகம் வேண்டாம் என்று உதறி தள்ளியதோ உதாசீனப்படுத்தியதோ அவர்களுக்கு அதிகமாக அன்பையும் இரக்கத்தையும் கொடுப்பது இயேசுவினுடைய தனித்தன்மை. இவைகளையெல்லாம் பெறுகின்ற நமக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது? அதற்கு நான் என்ன பதில் தருகிறேன்? Take care that your vineyard does not bring forth thorns instead of grapes, your vintage produce vinegar instead of wine. உனது திராட்சை தோட்டம் திராட்சைக்கு பதிலாக முட்செடிகளையும் ஆலை திராட்சை ரசத்திற்கு பதிலாக காடியையும் உண்டாக்காதபடி கவனமாயிரு. பாண்டிச்சேரியில பிரான்ஸ்ல இருக்கிறவங்க வீடு கட்டி இப்ப எல்லாம் வீட்டை வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க. வீட்டை வாடகை கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் வீடே போயிடுது. உண்மை, உண்மையிலும் உண்மை. ஆக அவர்கள் இனி குத்தகைக்கோ வீட்டை வாடகைக்கோ கொடுப்பதற்கு அச்சம். இதைத்தான் இந்த உவமையில இயேசு சொல்கிறார். நிலத்தை கொடுத்து குத்தகை கொடுப்பானா? குத்தகையும் கொடுக்கல. ஆள் அனுப்புனா அடிச்சு போடுற. சரி, என் மகனை அனுப்புனா ஐயோ குத்தகார் மகன் வராரு மரியாதையா கொடுப்பான்னு பார்த்தா அவனையும் கொலை செய்யற. என்ன ஒரு வக்கரதன்மை பாருங்க. இயேசு காலத்திலே இருந்ததை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம் கண்கூடாக. அது சொத்து பத்து. நம்முடைய உள்ளம் என்ற திராட்சை தோட்டத்தை நாம் எந்த வகையிலே இறைவனுக்கு பலன் தரக்கூடியதாக பதில் தரக்கூடியதாக அமைத்து வைத்திருக்கிறோம்.
வரி தண்டுவோரும் விலைமகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறையாட்சிக்கு உட்படுவர். மத்தேயு 21:31. இறைவனுடைய இரக்கத்தை யார் பெறுகிறார்களோ அவர்கள் இறைவனுடைய அருளை பெறுவார்கள். இறை அரசிலே அவர்கள் பிரவேசிப்பார்கள். பாவிகளாக இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் இறை இரக்கத்தை பெற்று நமக்கு முன்னால் இருப்பார்கள். ஞானஸ்நானம் வாங்கினதுனால நமக்கு ஒரு டிக்கெட் கிடைச்சதுன்னு அர்த்தம் அல்ல. அதைவிட யாரெல்லாம் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் விண்ணகத்தை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நற்கருணை மன்றாட்டு 4 இப்படி ஜெபம் வரும். யாரெல்லாம் உம்மை நேர்மனத்தோடு தேடுகிறார்களோ அவர்களுக்கு உமது அருளை ஆசிரை தாரும் என்று. யாரெல்லாம் இறைவனை நேர்மனத்தோடு தேடுகிறார்களோ, பாவியாக இருக்கலாம், ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ஞானஸ்நானம் வாங்காதவர்களாக இருக்கலாம், இறைவனுடைய அருள் தனித்தன்மை வாய்ந்தது. அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும். இந்த பொறாமை புகுந்த வீடு உருப்படாது, ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்றது மாதிரி பொறாமை நம் உள்ளத்தில் புகுந்தது என்றால் எதை பற்றி பொறாமை? மற்றவர்களுடைய நல்ல வளர்ச்சி, மற்றவர்களுடைய நல்ல பெயர், மற்றவர்களுடைய நல்ல புகழ்ச்சி. அதை பார்த்து நீ பொறாமைப்பட்டாய் என்றால் உனக்குள் வருகின்றது தீங்கு. முதல்ல அல்சர் வரும், அப்புறம் கேன்சரா மாறும். வயிற்றெரிச்சல்னு சொல்றான் இல்லையா, அதுதான். ஷேக்ஸ்பியர் இந்த பொறாமையை கிரீன் ஐடு ஜலசி அப்படின்னு சொல்லுவார். நல்லவைகளை நீ அதை எடுத்துக்கொள், நல்லவையாக எடுத்துக்கொள், பாராட்டு, முடியாவிட்டால் அதை பின்பற்றுவதற்கு முயற்சி செய். அதை விடுத்து அதை பொறாமை கண் கொண்டு எப்படி பழி வாங்குவது, எப்படி அதை நசிப்பது என்று உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற அந்த கபட நாடகம் நிறைய உண்டு நம் மக்களிடையே. இப்படி கொலை கும்பிடு, பின்னாடி போய் குழி பறித்தல். ஆனா ஒன்று, என்ன சொன்னாலும் அது திருப்பி யாருக்கு போய் சேரணுமோ போய் சேரும். அப்ப உன்னுடைய கபட நாடகம் தெரியும். அவங்க முன்னாடி போய் கூழ கும்பிடு போட்டினா அவங்க உன்னை ஒரு கேவலமாக மதிப்பார்கள். இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா? ஏன் இப்படி வாழ வேண்டும்? இறைவன் உனக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாழ்வை சிறப்பாக வாழ வேண்டாமா? ஒரு சின்ன அனுகூலத்திற்குமாக உன்னுடைய மாண்பு நிறைந்த வாழ்வை, மனித மாண்பை ஏன் இப்படி சிதைத்துக் கொள்ளுகிறாய்? தீயுளி உய்த்துவிடும். ஆகவே உன்னை அந்த தீ உன்னை எரித்துவிடும். இந்த நற்செய்தி வாசகமும் சரி, முதல் வாசகமும் சரி, எவ்வாறு பிறருடைய பொறாமையினால் பாதிக்கப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டாலோ அல்லது வேதனைப்பட்டாலோ அவைகள் எல்லாம் அவர்களை உயர்த்திவிடும்.
யோசேப் பழைய ஏற்பாட்டில் பைபிள்ல சொல்லியிருக்கிறது, சூசையிடம் போங்கள், ஈத்தே ஆத் ஜோசப், கோ டு ஜோசப் என்று சொல்வது என்ன? அந்த யோசேப்பை இறைவன் எகிப்து நாட்டின் மிக தலைவராக உயர்த்தி, யாரெல்லாம் பசி பட்டினி, ஐயோ எங்களுக்கு சாப்பாடு வேண்டும் என்றால் அரசன் சொல்லுவான், சூசையிடம் போங்கள். அல்லது மற்ற மக்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு ஏதாவது பஞ்சம் பிழைக்கணும், சூசையிடம் போங்கள். அதே போன்று பழைய ஏற்பாட்டு சூசை இவ்வாறு மக்களுக்கு தாகத்தை பசியை தீர்த்தவர். புதிய ஏற்பாட்டு சூசை இந்த திருக்குடும்பத்தின் தலைவர் நம்முடைய குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கின்றார். நற்செய்தியிலே இயேசு அதே போன்று இயேசு என்ன செய்தார்? இறைமகன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம், ஒரு மனிதனாக ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? எவ்வளவு மனிதனுடைய இந்த கபட நாடகமும் அந்த மாச்சரியங்கள் என்று சொல்லக்கூடிய இதயத்தில் இருக்கக்கூடிய கரிப்பை நற்செய்தி எடுத்து காட்டுகிறது. இயேசுனுடைய சிலுவை சின்னம் அதைத்தான் காட்டுகிறது. வாழ்க்கையில பாடுகள், வேதனைகள், பிரச்சனைகள் மனிதர்கள் மத்தியிலே இருக்கும், இருந்து கொண்டு இருக்கும். முடியாது. நான் ஒரு சாதாரண ஒரு பழமொழி சொல்லுவேன், மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி அத்து போவாது. இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு வரும். அதே போல இப்படிப்பட்டவைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை எப்படி எதிர்கொள்ளுகிறேன், எப்படி அதை வழி நடத்துகிறேன், அதற்கு என்ன தீர்வை கொடுக்கிறேன், what is the solution என்றை பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக திடமான மனது நமக்கு கிடைக்கும். எதையும் ஏற்றுக்கொள்கின்ற, எதையும் எதிர்கொள்கின்ற மனம் உனக்கு கிடைக்கும். அதனால் பண்படுத்தப்பட்ட வாழ்வாக நமது வாழ்வு அமையும். அதுதான் ஆன்மீகம். ஆகவே சோர்ந்து போதல் அல்ல, விரக்தி அடைதல் அல்ல, அல்லது கரித்து கொட்டுவது அல்ல, சாபமிடுவது அல்ல. எப்படி இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எதிர்கொள்கிறேன், இதனுடைய தீர்வு என்ன என்பதை இந்த தவக்காலத்தில் பார்ப்போம். ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Thank you Lord Jesus Christ for all the benefits which you have given us, for all the pains and insults which you have borne for us. O most merciful Redeemer, friend and brother, may we know you are clearly, love you more dearly and follow you more nearly for your own sake. 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட அருமையான ஜெபம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, நீர் அளித்த எல்லா கொடைகளுக்கும் எங்களுக்காய் நீர் தாங்கிக் கொண்ட வேதனைகளுக்காகவும் நிந்தை அவமானங்களுக்காகவும் கோடான கோடி நன்றியும் புகழும். ஓ மிகவும் இரக்கமுள்ள மீட்பரும் நண்பரும் சகோதரருமான இயேசுவே, உம்மை மேலும் தெளிவாய் அறியவும், மேலும் உருக்கமாய் அன்பு செய்யவும், மேலும் நெருக்கமாய் பின்பற்றவும் அருளும்.
நோக்கி நதிகள் பாயும் ஒளி நோக்கி மலர்கள் சாயும், அகிலமும் படைத்த என் தலைவா என்னை நோக்கி வருவதே. குருவிகள் பறந்திடும் நேரத்திலே ஏணி தேவையில்லை, நீரில் மீனினம் நீந்திடவே படகு தேடி செல்வதில்லை. ஞாலம் தாங்கும் எந்த நிறைவா என்னை நாடுவதேன். ஞாலம் தாங்கும் எந்த நிறைவா என்னை நாடுவதேன். கடல் நோக்கி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும், அகிலமும் படைத்த என் தலைவா என்னை நோக்கி வருவதே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசை பெறுவோம், ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.